பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள மின்துறை ஐநூறு கோடி ரூபாய்க்கு தனியாருக்கு தாரை வார்க்க வேண்டிய அவசியம் என்னவென்று puducherry admk மாநில செயலாளர் அன்பழகன் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக admk அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள், மக்கள் விரோத திட்டத்தை செயல்படுத்தும் ஒரு அடிமைத்தனமான bjp என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசு puducherry யில் உள்ளது. லாபத்துடன் இயங்கும் மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்க இந்த அரசு சதி செயலுடன் திட்டமிட்டு முடிவு செய்துள்ளது என்றார். மின்துறையை தனியார் மயமாக்குவது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த வழக்கில் இருபத்தோரு முறை puducherry அரசு வாய்தா வாங்கி டெண்டர் விடும் காலத்தை நீடித்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். ஆனால் மின்துறையை தனியார் மயமாக்குவதற்காக மின் கட்டணம் செலுத்தாமல் நிலுவையில் உள்ள நானூற்று அறுபத்தைந்து கோடி ரூபாய் பணத்தை உடனடியாக வசூல் செய்ய வேண்டும் என்று தலைமை செயலர் உத்தரவிடுகிறார். ஆனால் மின்துறை அமைச்சர் மின்துறை நஷ்டத்தில் இயங்குவதாகவும் இதனால்தான் மின் கட்டணத்தை உயர்த்த வேண்டிய அவசியம் ஏற்படுவதாகவும் தெரிவிப்பது ஏற்புடையதல்ல என்றார். கடந்த ஆண்டு இருபத்து ஐந்து கோடி ரூபாய் லாபம் என்று கூறிய அமைச்சர் இந்த ஆண்டு முன்னூறு கோடி ரூபாய் நஷ்டம் என்று கூறும் அவர் இதற்கு விரிவான கணக்குகளை காட்ட முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். puducherry அரசாங்கத்தால் வெளிப்படையான தன்மை இல்லை. மின்துறையை தனியார்மயமாக்கப் போகிறோமா இல்லையா என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். இதில் பொதுமக்களை இந்த அரசு ஏமாற்றி வருவதாகவும் குற்றம் சாட்டிய அன்பழகன் அவர்கள் பாஜகவின் தவறான மக்கள் விரோத செயலுக்கு முதலமைச்சர் ஏன் துணை போகிறார் என்றும் கேள்வி எழுப்பினார். பத்தாயிரம் கோடி ரூபாய் சொத்து மதிப்புள்ள மின்துறை ஐநூறு கோடி ரூபாய்க்கு தனியாருக்கு தாரை வார்க்க வேண்டிய அவசியம் என்னவென்றும் அனைத்து துறைகளிலும் ஊழல் முறைகேடுகள் நடைபெற்று வருவதாகவும் லஞ்சம் என்பது puducherry மாநிலத்தில் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்றாக உள்ளது என்றார். இலவச அரிசி வழங்க வந்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரனை அடிப்படை வசதிகளை நிறைவேற்றக் கோரி பொதுமக்கள் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. puducherry உழவர்கரை தொகுதியின் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் ஆவார். இவர் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். அண்மையில் இவரை கோரிமேடு பகுதியில் கடை பிரச்சனையில் ராமு என்பவர் மிரட்டியதாக புகார் எழுந்தது. அவர் கைதும் செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் சிவசங்கரன் சட்டமன்ற உறுப்பினரை உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட லாம்பர்ட் சரவண நகருக்கு தீபாவளிக்கான இலவச அரிசி விநியோகத்தை சென்று தொடங்கி வைத்தார். அப்போது அவரை சூழ்ந்து கொண்ட அப்பகுதி மக்கள் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் இல்லாத நிலையை சுட்டிக்காட்டி முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர்.
அவர்களை சட்டமன்ற உறுப்பினர் சமரசம் செய்து கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றப்படும் என்றார். சமாதானம் அடையாத மக்கள் உடனடியாக சாலை உள்ளிட்ட வசதிகளை செய்து தர வேண்டும் என்று ஆவேசமாக கூறினர். இதனால் அங்கிருந்து சட்டமன்ற உறுப்பினர் அவசரமாக புறப்பட்டு சென்றார். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. புனித பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. puducherry பேட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவில் பள்ளியின் தாளர் பிரடரிக் வரவேற்றார். பள்ளியின் முதல்வர் ஸ்டெல்லா வாழ்த்துரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக அரசு பள்ளிக்கல்வி இயக்க இயக்குநர் பிரியதர்ஷினி, அருட்தந்தை ஜோசப் பால், ஜிப்மர் மருத்துவமனை பேராசிரியர் வெங்கடாசலம், பள்ளியின் முன்னாள் மாணவரும் அப்போலோ மருத்துவமனை இணை ஆலோசகர் பாலச்சந்திரன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். தொடர்ந்து அவந்திகா போட்டியில் பதக்கம் பெற்ற மாணவர்களுக்கும் ஓவியம், விளையாட்டு உள்ளிட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. விழாவில் பள்ளி மருத்துவ இயக்குநர் ஜீட்டா பிரடரிக், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர். சாலையில் சுற்றித் திரியும் மாடுகள் உழவர்கரை நகராட்சி மூலமாக பிடிக்கப்பட்டால் உரிமையாளர் மீது போலீசில் புகார் அளிக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. உழவர்கரை ஆணையர் சுரேஷ்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், சாலைகளில் திரியும் மாடுகளால் போக்குவரத்து இடையூறு ஏற்பட்டு விபத்து அதிகரித்து வருகிறது. சாலையில் சுற்றித் திரிந்த நூற்றி எட்டு மாடுகள் இதுவரை பிடிக்கப்பட்டு உரிமையாளர்களிடமிருந்து ரூபாய் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து நானூற்று இருபது அபராதம் வசூலிக்கப்பட்டு மாடுகளை இனி சாலையில் திரிய விடமாட்டோம் என்று உறுதிமொழி பெறப்பட்டது. இருப்பினும் மாடுகள் தொடர்ந்து சாலைகளில் சுற்றித் திரிவதாக பொதுமக்கள் மூலம் தொடர்ந்து புகார்கள் வருகின்றன. ஆகையால் சாலையில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க வரும் வாரத்தில் உழவர்கரை நகராட்சி சிறப்பு நடவடிக்கைகளை எடுக்க உள்ளது. அதன்படி நகராட்சியால் பிடிக்கப்படும் மாடுகளின் உரிமையாளர் மீது போலீசில் புகார் அளிப்பதோடு அதிகபட்ச அபராதம் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. puducherry ஜிப்மரில் பிஎஸ்சி நர்சிங் மற்றும் அலைடு ஹெல்த் சயின்ஸ் படிப்புகளுக்கான கலந்தாய்வு துவங்கியது. puducherry ஜிப்மரில் பிஎஸ்சி நர்சிங் தொன்னூற்று நான்கு, அலைடு ஹெல்த் சயின்ஸ் எண்பத்தி ஏழு என இரு பிரிவுகளிலும் மொத்தமாக நூற்று எண்பத்தி ஓரு இடங்கள் உள்ளன. இந்த இடங்களுக்கான மாணவர் சேர்க்கை நீட் தேர்வு மதிப்பெண் அடிப்படையில் நிரப்பப்பட்டும் வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாணவர் சேர்க்கைக்கு ஜிப்மர் இணையதளத்தில் கடந்த அக்டோபரில் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு இவர்களுக்கான கலந்தாய்வு ஜிப்மர் அப்துல் கலாம் கலையரங்கில் துவங்கியது. கலந்தாய்வில் பங்கேற்ற மாணவர்களின் சான்றிதழ்கள் சரிபார்க்கப்பட்டு தற்காலிக பட்டியல் ஜிப்மர் இணையதளத்தில் வெளியிடப்பட்டது. இன்று காலை கலந்தாய்விற்கான செயல்முறைகள் நடக்க உள்ளன. இதில் தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு நாளை ஜிப்மர் அகாடமி மையத்தில் மருத்துவ பரிசோதனையும் மதியம் சேர்க்கை ஆணையும் வழங்கப்படுகிறது. வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி வகுப்புகள் துவங்க உள்ளன.
ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட காராமணி குப்பத்தில் உள்ள ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சீனியர் காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிபாதி, காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார், ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், பள்ளியின் துணை முதல்வர் ராமச்சந்திரன் வரவேற்க விரிவுரையாளர் ஜீவராஜீவ் நன்றி உரையாற்றினார். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். மேலும் போக்குவரத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் போக்குவரத்து பாதுகாப்பு சம்பந்தமாக கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சரியான பதில் கூறிய முப்பது மாணவர்களுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. கிழக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தை ஆய்வு செய்த டிஐஜி சத்யசுந்தரம் அவர்கள் அங்கு பணிபுரியும் காவலர்களுக்கு ஹெல்மெட் வழங்கினார். puducherry டிஐஜி சத்யசுந்தரம் பொறுப்பேற்ற பிறகு முதன் முதலாக நேரு வீதியில் உள்ள கிழக்கு போக்குவரத்து காவல் நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் எஸ்பி அலுவலகத்தின் இரண்டாவது மாடியில் உள்ள கருத்தரங்க கூடத்தில் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். போக்குவரத்து சீனியர் எஸ்பி பிரவீன்குமார் திரிபாதி, போக்குவரத்து வடக்கு கிழக்கு பிரிவு எஸ்பி செல்வம், இன்ஸ்பெக்டர்கள் நாகராஜ் கிழக்கு, சுரேஷ் பாபு வடக்கு மற்றும் எஸ்ஐக்கள் இதில் கலந்து கொண்டனர். அப்போது எங்கு போக்குவரத்து நெரிசல் விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுகிறது, போக்குவரத்து போலீசாரின் செயல்பாடுகள் உள்ளிட்டவை குறித்து வீடியோ படக்காட்சி மூலமாக டிஐஜிக்கு எடுத்துரைத்தனர். அப்போது அவர் விபத்துக்களை குறைக்கவும் நெரிசலை போக்கவும் தேவையான நடவடிக்கைகளை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து போக்குவரத்து போலீசாருக்கு காவல்துறை சார்பில் ஹெல்மெட்டுகளை டிஐஜி வழங்கினார். போக்குவரத்து காவல் நிலையங்களில் பணிபுரியும் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசாருக்கு ஹெல்மெட் வழங்கப்பட்டது. நெரிசல் மிகுந்த நேரங்களில் பாதுகாப்பாகவும் மழை காலங்களில் பயனுள்ளதாகவும் இந்த ஹெல்மெட் இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர். பிளாஸ்டிக் குப்பைகள் கடலில் கலப்பதை தடுக்க உருவாக்கப்பட்ட மிதவை தடுப்பு அமைப்பில் குவிந்துள்ள குப்பைகள் அகற்றப்படாததால் திட்டம் பயனற்று போகும் நிலை ஏற்பட்டுள்ளது. கழிவு நீரில் கலந்து வரும் பிளாஸ்டிக் குப்பைகள் நேரடியாக கடலுக்கு செல்வதை தடுக்கும் வகையில் பிளாஸ்டிக் குப்பைகளை பிரித்து எடுப்பதற்காக பாண்டி மெரினா பின்பக்கம் துறைமுகத்தின் சார்பில் புதிய திட்டம் உருவாக்கப்பட்டது. ரூபாய் பதினைந்து புள்ளி ஐந்து லட்சம் செலவில் கடந்த ஜூன் மாதம் வாய்க்காலில் மிதக்கும் குப்பை தடுப்பு அமைப்பை உருவாக்கினர். இதன் மூலமாக பெரிய வாய்க்கால் உப்பனாற்றில் வரும் பிளாஸ்டிக் பாட்டில்கள், டயர்கள் உள்ளிட்ட அனைத்து குப்பைகளும் மிதவை தடுப்பு மூலமாக தடுக்கப்படும். இதில் சேரும் பிளாஸ்டிக் குப்பைகளை ஒவ்வொரு வாரமும் தூர்வாரி சுத்தம் செய்யும் பணி பொதுப்பணித்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. முதல் ஓரிரு வாரங்கள் மட்டுமே மிதவை தடுப்பில் சேர்ந்த குப்பைகளை பொதுப்பணித்துறை அகற்றியது. அதன் பின்பு மிதவை தடுப்பில் சேரும் குப்பைகள் அகற்றப்படாமல் கிடக்கிறது. மாதக்கணக்கில் சேர்ந்த பிளாஸ்டிக் குப்பைகள் ஆகாய தாமரைகள் மிதவையை உடைத்து கொண்டு செல்லும் அளவிற்கு சேர்ந்துள்ளது.
குப்பைகளை அகற்றாததால் பெரிய வாய்க்காலிலும் கழிவுநீர் பல அடி உயரத்திற்கு தேங்கி கடும் துர்நாற்றம் வீசி வருகிறது. கடல் சூழலை பாதுகாக்க உருவாக்கப்பட்ட இத்திட்டம் பொதுப்பணித்துறை அலட்சியத்தால் பாழாகி வருகிறது. தமிழகம் மற்றும் puducherry தணிக்கை முதன்மை கணக்காளர் அலுவலகம் சார்பில் நடைபெற்ற விழிப்புணர்வு நடைப்பயணத்தை சபாநாயகர் செல்வம் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகம் மற்றும் puducherry தணிக்கை முதன்மை கணக்காளர் அலுவலகம் சார்பில் தணிக்கை வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு நடைப்பயணம் நடைபெற்றது. puducherry கடற்கரை சாலையில் நடைபெற்ற பேரணியை சபாநாயகர் செல்வம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பொது கணக்கு குழு தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் ரமேஷ், தலைமை செயலர் சரத் சௌகான், அரசு செயலர்கள் ஆஷிஷ் மாதோரா மோரே, ஜெயந்த்குமார் ரே ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு puducherry மாநில முதன்மை கணக்காளர் ஜெனரல் ஆனந்த், தணிக்கை தலைமை இயக்குநர் திருப்பதி வெங்கடசாமி, மூத்த துணை கணக்காளர்கள் ஜெனரல் ஆபிரகாம் உட்பட அதிகாரிகள் பங்கேற்றனர். மாவட்ட கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தில் பள்ளி மாணவர்களுக்கு தணிக்கை உணர்திறன் திட்டம் சார்பில் பொது நிதி குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடத்தப்பட்டது. வில்லியனூர் தொகுதியில் நூற்று அறுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு முதியோர் உதவித்தொகைக்கான அடையாள அட்டையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பயனாளிகளுக்கு வழங்கினார். puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலமாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதியை சார்ந்த நூற்று அறுபத்தி ஒரு பயனாளிகளுக்கு முதியோர், விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டோருக்கான உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் பயனாளிகளுக்கு உதவித்தொகை பெறுவதற்கான அடையாள அட்டையை வழங்கினார். இதில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை துணை இயக்குநர் அமுதா, நல ஆய்வாளர் பாலமுருகன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கோவில் திருப்பணிக்கு இந்து அறநிலைத்துறை மூலமாக ரூபாய் பத்து லட்சம் நிதி உதவியை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான சிவா அவர்கள் வழங்கினார். இந்து அறநிலைத்துறை சார்பில் வில்லியனூர் தொகுதி ஜே என் பாளையம் செல்லமுத்து மாரியம்மன் கோவில் திருப்பணிக்கு ரூபாய் பத்து லட்சத்திற்கான காசோலையை ஆலய நிர்வாகிகளிடம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்வில் கோவில் நிர்வாக பொறுப்பாளர்கள் ராமசாமி, ஸ்ரீனிவாசன், செல்வநாதன், நாராயணன், கண்ணன், கங்காதரன், திருநாவுக்கரசு, அன்பழகன், சந்திரசேகர், அன்பு, ஜெயராஜ், மணிகண்டன், மோகன் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உடனிருந்தனர். puducherry பெத்திசெட்டிப்பேட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலுக்கு நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக தங்கத்தேர் செய்யும் பணியை உளியால் செதுக்கி துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார்.
Puducherry பெத்திசெட்டிப்பேட்டையில் மிகவும் பழமை வாய்ந்த ஸ்ரீ சித்தி விநாயகர் ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்தில் மரத்தில் மட்டுமே தேர் பயன்படுத்தப்பட்டு வந்தது. மேலும் இந்த கோவிலுக்கு தங்கத்தேர் செய்ய வேண்டும் என்று ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பில் அரசிற்கு கோரிக்கை வைக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் தற்போது பெத்திச்செட்டிப்பேட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் கோவிலுக்கு தங்கத்தேர் அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன்படி பனிரெண்டு புள்ளி ஐந்து அடி உயரமும் எட்டு அடி நீளமும் ஆறு அடி அகலத்தில் அமையவுள்ள இந்த தங்கத்தேரில் சுமார் நான்கு கிலோ எட்டு கிராம் தங்கமும் முப்பது கிலோ காப்பர் நான்கு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் தங்கத்தேர் செய்யப்பட உள்ளது. தங்கத்தேர் செய்யும் பணிக்கான துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவில் புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் சிறப்பு விருந்தினராக இன்று கலந்து கொண்டார். அவருக்கு ஆலயத்தின் சார்பில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வரவேற்றார். ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த துணைநிலை ஆளுநருக்கு ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பில் கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தேரை வடம் பிடித்து இழுத்து கோவில் பிரகாரத்தில் வலம் வந்தார். இதனைத் தொடர்ந்து தங்கத்தேர் செய்வதற்காக துணைநிலை ஆளுநர் சார்பில் ஆலயத்தின் நிர்வாகத்திற்கு காலோ காசோலையை வழங்கினார். தொடர்ந்து உளியால் மரத்தை செதுக்கி தங்கத்தேர் செய்யும் பணியினை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சபாநாயகர் சிவக்கொழுந்து மற்றும் ஆலய தனி அதிகாரி பிரபாகரன் மற்றும் ஆலய தலைவர் மணி உள்ளிட்ட கோவில் நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டனர். திருக்காஞ்சி ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சந்நிதி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் கிழக்கு ராஜகோபுரம் திருப்பணி துவக்க விழாவில் அமைச்சர் ஜெயக்குமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். வில்லியனூர் கொம்யூன் காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி ஸ்ரீ உடனுரை ஸ்ரீ கங்கைவாரக நந்தீஸ்வரர் தேவஸ்தானத்தில் எழுந்தருளிருக்கும் ஸ்ரீ விசாலாட்சி ஸ்ரீ அன்னபூரணி சமேத ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சந்நிதி நூதன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மற்றும் கிழக்கு ராஜகோபுரம் திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. மயிலம் பொம்மபுர ஆதீனம் குரு மகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள் அருள் ஆசியுடன் நடைபெற்ற விழாவில் வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களின் தலைமையில் மகா கும்பாபிஷேகம் கிழக்கு ராஜகோபுர திருப்பணி துவக்க விழா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து தேவஸ்தானத்திற்கு சொந்தமான புதிய ஸ்ரீ காஞ்சிநாதன் திருமண மண்டபம் திறப்பு விழாவும் நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி குத்துவிளக்கேற்றி மண்டபத்தை திறந்து வைத்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், ஆலய தலைமை அர்ச்சகர் சிவஸ்ரீ சரவண சிவாச்சாரியார், திருக்காஞ்சி கிராமவாசிகள் மற்றும் சிவனடியார் பெருமக்கள் செய்திருந்தனர்.
கடுவனூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற கும்பாபிஷேக விழாவில் திரளான பொதுமக்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். புதுவை மாநிலம் பாகூர் கொம்யூன் கடுவனூர் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ ஏழைமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக கணபதி ஹோமம், மகாலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து ஹோமம், ஒன்று முதல் நான்கு வரையிலான யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. பின்னர் காலை பத்து மணியளவில் கலச புறப்பாடு நடைபெற்று விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து மூலவர் ஏழைமுத்து மாரியம்மன் மற்றும் பால விநாயகர், பாலமுருகன் உட்பட பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் பாகூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனவேலு, புதல்வன் அசோக்குமார் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் பொதுமக்கள் செய்திருந்தனர். விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இரவு சிறப்பு அலங்காரத்தில் பால விநாயகர், மாரியம்மன், பாலமுருகன் வீதி உலா நடைபெற்றது. சிறுவந்தாடு லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக பெருவிழா இன்று சிறப்பாக நடைபெற்றது. புதுவை மாநிலம் அருகே உள்ள சிறுவந்தாடு லட்சுமி நாராயண பெருமாள் ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா சம்ரோஷண திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. முன்னதாக புற்றுமண் பூஜை, விதையிடு விழா, வாஸ்து சாந்தி, அக்னி பிரதிஷ்டை, மகா சாந்தி ஹோமம், நவகலசம், கோபூஜை, மகா பூர்ணாகிதி ஹோமம் ஆகியவன நடைபெற்றன. காலை பத்து மணியளவில் கடம் புறப்பாடு நடைபெற்று லட்சுமி நாராயண பெருமாள் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. தொடர்ந்து மூலவர் லட்சுமி நாராயண பெருமாள், கனகவள்ளி தாயார், கோதண்டராமர் உட்பட பரிகார மூர்த்திகளுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் சிறுவந்தாடு உட்பட சுற்றுப்புற பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இரவு சிறப்பு அலங்காரத்தில் லட்சுமி நாராயண பெருமாள் மற்றும் கோதண்டராமர் வீதி உலா நடைபெற்றது. கார்த்திகை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டில் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஒவ்வொரு மாதம் பூசத்தின் போதும் அன்னதானம் வழங்கப்படுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக கார்த்திகை மாத பூசத்தினை முன்னிட்டு வில்லியனூர் தட்டாஞ்சாவடி தேங்காய் சித்தர் கோவிலில் சன்மார்க்கி கதிரவன் ஜெயா கதிரவன் ஏற்பாட்டின்படி செல்வராஜ் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் தேங்காய் சித்தர் சுவாமிகள், கோவிலின் நிர்வாகி ஆறுமுகம் மற்றும் தக்ஷாமூர்த்தி, மாரிசன், ரகுராமன், ராஜகோபால், பாலாஜி, முருகன், செல்வி, விஜயா, சுமதி, கணேசன், பழனி, பாரதி, அமுதா மற்றும் ராமலிங்க சுவாமிகள் இவர்களின் அருட்தொண்டர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு அன்னதானம் பெற்று பயனடைந்தனர்.